வணக்கம். அட என்னங்க இப்படியும் சுருட்டுறாங்களா? தமிழக பேரூராட்சிகளில் ஏஇக்கள் மற்றும் இஇக்களில் 90% பேர் பினாமிகளை வைத்து போலி பில் போட்டு எப்படி கொள்ளையடிக்கிறார்கள்? ஊழல் பணத்தை டிவிஏசியிடம் சிக்காமல் இருக்க எங்கெல்லாம் பதுக்குகிறார்கள்? லஞ்ச பணத்தை ரகசியமாக வைக்க எந்த வகையை கையாளுகிறார்கள்? லஞ்சம் வாங்க இந்த ஊழல்வாதிகள் தேங்காய் என்ற புதிய பாஸ்வேர்டுகளை வைத்து எப்படி உயர் அதிகாரிகளுக்கு மாதாந்திர லஞ்சம் கொடுக்கிறார்கள்? யார் யாருக்கெல்லாம் பங்கு போகிறது? எப்படி பயன்படுத்துகிறார்கள்? குறிப்பாக கன்னியாகுமரி, தென்காசி, மதுரை, விருதுநகர், கரூர், திண்டுக்கல், ஈரோடு, திருப்பூர், சேலம், நாமக்கல், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, தஞ்சை, நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் திட்டப்பணிகள் என்ற பெயரில் அமைச்சருக்கோ உதவியாளர்களுக்கோ தெரியாமல் உயர் அதிகாரிகளின் பெயரில் பேரூராட்சி நிதிகளை எப்படி சுருட்டுகிறார்கள்? இவர்கள் ஊழல் பணங்களை கட்டுமானத்துறை, ரியல் எஸ்டேட், தங்கம், வைர முதலீடுகளை எப்படி செய்கிறார்கள் என்பதை இந்த துறையில் உள்ள நேர்மையானவர்களும் ஓய்வு பெற்ற சில ஏஇக்களும் தரும் அதிர்ச்சி தகவல்களை விரைவில் உங்கள் N NADU சேனலில் காணலாம். இது பார்த்து ரசிக்க மட்டுமல்ல, ஆட்சியாளர்களுக்கு தெரியாமல் மக்களின் நிதிகளை எப்படி கொள்ளையடிக்கிறார்கள் என்பதை ஜனநாயக தூண்களான மக்களின் பார்வையில் பட வேண்டும் என்பதற்காகவே தான். ஊழல்வாதிகளை கண்டிக்காமல் ஊழல்வாதிகளிடம் கை நனைத்தால் எப்படி ஊழலை ஒழிக்க முடியும்? ஒரு வயிற்று கஞ்சிக்கே வழியில்லாமல் லட்சோப லட்சம் ஏழை மக்கள் வாழும் இந்த தேசத்தில் ரேஷன் அரிசியை கூட முகர்ந்து பார்க்காத இந்த ஊழல்வாதிகளின் குடும்பம் மட்டும் உல்லாசமாக வாழணுமா? இவர்களின் ஊழல் பணத்தை கைப்பற்றுவது எப்படி? விரைவில் உங்கள் N NADU சேனலில் காணலாம். நன்றி.